ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல பார்க்கக்கூடிய பதிவானது உங்க அனைவருக்குமே ரொம்பவே பயனளிக்கக்கூடிய ஒரு பதிவு தாங்க. ஆண்டுதோறுமே தை மாதம் பொங்கல் திருவிழா வந்து கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்கோங்க. அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல வரக்கூடிய தை முதல் நாள் அன்று ரொம்பவே விசேஷமான நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அன்றைய தினத்துல சோமவார பூரட்டாதி மற்றும் பஞ்சமி திதி போன்றவை எல்லாமே வந்து சேர்ந்து வந்திருக்குங்க. அதனால இந்த வருடத்தினுடைய தை முதல் நாள் ரொம்பவே அதிர்ஷ்டம் நிறைந்த நன்னாளாகவே தான் சொல்லப்படுது. பொதுவாக பூரட்டாதி அப்படின்றது பணத்தை நமக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய குபேரருக்கு உரிய நட்சத்திரமாக கருதப்படுதுங்க. இந்த நட்சத்திரம் தை மாதத்தினுடைய முதல் நாள் அன்றே வந்திருப்பது நமக்கு இன்னும் நிறைய விசேஷங்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அதாவது பண தேவைகள், பணம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு இதாக இருந்தாலும் அதை எல்லாமே வந்து நிவர்த்தியாகும் அப்படின்னு நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் அதனோடு சேர்ந்து பஞ்சமி திதியும் வந்திருக்குங்க. பொதுவாக நம்ம எல்லாருக்கும் தெரியும், பஞ்சமி திதியானது கஷ்டங்களை எல்லாம் விரட்டக்கூடியது. வராகி அம்மனை வழிபாடு செய்வதற்கு உகந்த திதியாக இந்த பஞ்சமி திதி தாங்க பார்க்கப்படுது. இப்படி தை முதல் நாள் அன்று இத்தனை விதமான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து வந்திருப்பது நமக்கு நிறைய நல்ல பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில தை முதல் நாள் அன்று நம்ம செய்யக்கூடிய சுப செலவுகள் என்னென்ன, அன்றைய தினத்துல வாங்கக்கூடிய முக்கியமான பொருட்கள் என்ன, செய்யக்கூடிய தான தர்மங்கள் என்ன, என்ன விஷயங்கள் செய்தால் நமக்கு நல்ல பலன்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்ற சிறப்பான தகவல்களை தாங்க நீங்கள் தொடர்ந்து பார்க்க போறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தன்மையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
தை மாதம் நம் தமிழர்களுடைய அறுவடை மாதமாகவே சொல்லப்படுது. அப்படிதான் நம்ம இன்று வரைக்குமே வந்து சிறப்பித்து வந்து சொல்லிட்டு இருக்கோங்க. தை மாதத்துல அறுவடை காலமாகவும் சூரிய கடவுளை வணங்கி நம்ம நன்றி தெரிவிக்கக்கூடிய மாதமாகவும் தான் சொல்லப்படுது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற பெரியவர்களுடைய சொல்லுக்கு ஏற்ப தை மாதத்துல பல சிறப்பான விசேஷங்களும் வந்து காணப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம தை மாதத்துல கொண்டாடப்படக்கூடிய முக்கியமான திருவிழாவாக இந்த பொங்கல் பண்டிகை தான் வந்து பார்க்கப்படுது. இப்படி தை மாதத்தினுடைய முதல் நாள் ரொம்பவே நமக்கு செல்வ செழிப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நன்னாளாக தாங்க காணப்படுது. கூடவே நம்முடைய கஷ்டங்களை எல்லாம் விரட்டி அடிக்கக்கூடிய வராகி அம்மனை வழிபாடு செய்வதற்கு உகந்த திதியான பஞ்சமி திதியும் தை மாதத்தினுடைய முதல் நாளே வந்திருக்கு. இன்றைய தினத்துல என்னென்ன விஷயங்களை எல்லாம் செய்யணும் அப்படின்றத தாங்க இப்ப நம்ம பார்க்க போறோம்.
அதாவது பொதுவாகவே பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான நேரம். மார்கழி மாதத்துல மட்டும்தான் பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து கோலம் போட வேண்டும் அப்படின்ற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. நீங்கள் எல்லா டைமும் உங்களால் ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். பிரம்ம முகூர்த்த நேரம் ரொம்பவே விசேஷமான பலன்களை எல்லாம் நமக்கு பெற்றுக் கொடுக்கும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக தை முதல் நாள் அன்று நல்ல பெரிய கோலம் போடுங்க. கோலம் போடுறதோட மட்டும் இல்லாமல் மற்றும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுடைய நில வாசப்படி இருக்கும் இல்லையா, அதில் ஒரு துண்டு வெல்லம் வந்து வைங்க. பொதுவாக பொங்கலில் தானே வெல்லம் எல்லாம் போட்டு நம்ம செய்வோம், ஏன் வந்து நிலவாசப்படியில் வெல்லம் வைக்கணும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதுக்கும் ஒரு சிறப்பான காரணமானது உண்டுங்க. அதாவது எப்படி நம்ம பொங்கல் திருநாள் அன்று வெல்லம் பச்சரிசி எல்லாம் சேர்த்து பொங்கல் வைத்து இனிப்பான அந்த உணவுகளை நம்மளும் மற்றவர்களும் வந்து சாப்பிட்றோமோ, அதே போல் அந்த இனிப்பான வெல்லம் வைக்கும் பொழுது எறும்புகளும் உட்கொள்ளுங்க. இது போல எறும்புகளுக்கு எல்லாம் உணவு வைக்கும் பொழுது நம்முடைய கஷ்டங்களானது தீர்ந்து போகும். நம்மளுடைய வாழ்க்கையில பொன் பொருள் சேர்க்கையானது ஏற்படுவதற்கும் வாய்ப்பு உண்டு. அது மட்டும் இல்லாம கண்டிப்பா நீங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல விளக்கேற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். இப்படி தை முதல் நாள் அன்று விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய வீட்டு பூஜை அறையில நிச்சயமா இந்த பொருட்கள் எல்லாம் கண்டிப்பா இருக்கணுங்க. அதனால நீங்க முந்தைய நாள் கூட வாங்கி வைத்துக்கலாம், இல்லை அன்றைய தினத்திலேயே உங்களால வாங்க முடியும் அப்படின்னா கூட நீங்க வாங்கிக்கலாம். அந்த பொருட்கள் எல்லாம் என்னென்ன அப்படின்னு யோசிச்சிங்கன்னா பச்சரிசி, வெல்லம், பாசிப்பருப்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரங்க. இந்த பொங்கல் வைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே வந்து உங்களுடைய வீட்டு பூஜை அறையில இருக்க வேண்டும். பூஜையை முடிச்சுட்டு அந்த பொருட்களை பயன்படுத்தி நீங்க வந்து பொங்கல் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். மேலும் திங்கட்கிழமை அப்படின்றதுனால பொதுவாக வெள்ளை நிற பொருட்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவமானது கொடுக்கணுங்க. வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை நீங்கள் வாங்குறதுக்கு முயற்சி செய்யுங்க. வாசனை நிறைந்த பொருட்களாக கூட இருக்கலாம். மலர்களை வாங்குங்க, பச்சரிசி வாங்குங்க. மேலும் பல வகைகளில் இருக்கக்கூடிய வாழைப்பழம் வாங்குங்க. இந்த பழங்களை எல்லாம் வாங்கி வைத்து வழிபாடுகள் முடித்த பிறகு உற்றார் உறவினர்களோட ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக பொங்கலை எல்லாம் கொண்டாடி முடிச்சுட்டு வாழைப்பழத்தை வந்து அனைவருக்குமே வந்து பகிர்ந்து கொடுங்க. இது போல விஷயங்களை செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில இன்னும் நல்ல பலன்களை எல்லாம் எதிர்பார்க்கலாம். இப்படி தை முதல் நாள் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே சந்தோஷம் வந்துடுங்க. ஏன்னா பொங்கல் பண்டிகை அத்தகைய சிறப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது. அன்றைய தினத்துல நீங்க செய்யக்கூடிய செலவுகள் எப்படி இருக்கணும்னா சுப செலவுகளா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பொதுவாக தை முதல் நாள் என்பது லக்ஷ்மி குபேர பூஜையும் வந்து நம்ம செய்யலாம். மகாலட்சுமி தாயாருக்கு உரிய நாளான அன்றைய தினத்துல லக்ஷ்மி குபேர காயத்ரி மந்திரம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. இல்லைன்னா வந்து புக்கு இருந்தால் வாங்கி வச்சுட்டு கூட நீங்க படிங்க. மூன்று முறை சொல்லலாம், இல்லைன்னா நூற்றி எட்டு முறை வந்து சொல்லுங்க. நிறைய நல்ல பலன்களை வந்து கண்டிப்பாக பெற முடியும். பணம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான கஷ்டங்களும் தீருவதற்கு இந்த காயத்ரி மந்திரம் ஒன்று போதுங்க. அதனால தவறாம வந்து அன்றைய தினத்துல வந்து பாராயணம் செய்யுங்க. கூடவே அன்றைய தினத்துல பஞ்சமி திதியும் சேர்ந்து வந்திருப்பதால வராகி அம்மனுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க.
நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அத்தனையும் தீர்த்து கொடுக்கக்கூடியவள் வராகி அம்மன். அதாவது இது போன்ற கஷ்டமான சூழ்நிலைகளை எப்படியாவது தீர்த்து கொடுங்க அம்மா அப்படின்னு நீங்கள் வராகி அம்மன்ட்ட மனதார வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னாலே போதும், நிச்சயமாக வராகி அம்மன் அந்த கஷ்டத்தை வந்து தீர்த்து கொடுப்பாங்க. அவர்கள் மீது நம்பிக்கை இருக்கக்கூடியவங்க தொடர்ந்து வராகி அம்மனை பஞ்சமி திதியில வழிபாடு செய்துட்டு வாங்க, நிறைய பலன்களை வந்து கண்டிப்பாக பெற முடியும். மேலும் அன்றைய தினம் கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய உளுந்து இல்லைன்னா வெள்ளை நிற உளுந்து இவற்றை வாங்கி நீங்கள் தானம் வந்து கொடுக்கலாங்க. உளுந்தாகவும் தானம் கொடுக்கலாம், இல்லை உங்களால் முடியும்னா வடை செய்யலாம், புட்டு, கஞ்சி இப்படி எது வேண்டுமானாலும் செய்து தானங்கள் வந்து கொடுக்கலாம். வராகி அம்மனுக்கு இது போன்ற தானங்கள் செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. மேலும் அன்றைய தினம் வஸ்திர தானம் செய்யுங்க. முடிந்த அளவுக்கு நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் அவற்றை எல்லாம் தாண்டி வரக்கூடிய நிலையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் முடியாதவர்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை வந்து செய்யுங்க. நீங்கள் கடன் வாங்கி தான் பெருசாக தான தர்மங்கள் செய்யணும் அப்படின்ற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாதுங்க. உங்களால் என்ன கொடுக்க முடியுமோ அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னாவே போதும். இதுவே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். இதனோடு பொங்கல் பண்டிகை என்றாலே நம்மளுடைய வீடுகளில் உறவினர்கள், சொந்த பந்தங்கள் என அனைவருமே வந்து சேர்ந்து இருக்கக்கூடிய நாளாக தான் இருக்கும் இல்லையா? அப்படி நம்ம வீட்டுக்கு வரக்கூடியவர்களுக்கு தவறாம வெற்றிலை பாக்கு, பூப்பழம் போன்றவற்றையெல்லாம் கொடுங்க. அது கன்னி பெண்ணாகவும் இருக்கலாம், திருமணமானவர்களாகவும் இருக்கலாம். யாராக இருந்தாலும் அவர்களுக்கு இது போன்ற விஷயங்களை வந்து செய்யுங்க. பொங்கல் வைத்து வழிபாடுகள் எல்லாம் செய்யுங்க. இப்படி பொங்கல் எல்லாம் வைத்துட்டு உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது மற்றும் ஒரு விஷயம் ஒன்று செய்யணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வீட்டில் பணம் வைக்கக்கூடிய பெட்டி இருக்கு இல்லையா, அதையும் வைத்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. உங்கள் வீட்டில் மகாலட்சுமியுடைய விக்கிரகம் இருக்குது அப்படின்னா, இல்லை திருவுருவ படம் இருக்குன்னா, அதற்கு முன்னாடி உங்களுடைய பணப்பெட்டியை வைத்து பொன் நகை எல்லாம் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த பெட்டியும் வைத்து நீங்கள் கண்டிப்பாக வந்து வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி செய்வதால் லக்ஷ்மியினுடைய அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. மேலும் அன்றைய தினத்தில் வாங்கக்கூடிய முக்கியமான பொருட்களை நம்ம பச்சை கற்பூரம் சொல்லியிருப்போம் இல்லையா, அந்த பச்சை கற்பூரத்தை நீங்கள் வாங்கிட்டு வந்து தவறாமல் உங்களுடைய வீட்டில் பணம் வைக்கக்கூடிய இடங்களில் வைங்க. இப்படி செய்வதால் பண தேவைகள், பண பிரச்சனைகள் அத்தனையும் வந்து தீர்ந்து போகுங்க. இது எல்லாம் சும்மா வார்த்தைக்காக சொல்லக்கூடிய விஷயங்கள் கிடையாது. பொதுவாகவே பச்சை கற்பூரம் என்பது ரொம்பவே மங்களகரமான பொருட்களில் ஒன்று. அதற்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி அதிகளவு உண்டு, பணத்தை வசியம் செய்யக்கூடிய ஆற்றல் உண்டு. அதனால தவறாம பச்சை கற்பூரம் வாங்குங்க. வாங்கி உங்களுடைய வீட்டில் நீங்கள் எங்கெல்லாம் பணம் வைப்பீங்களோ அங்கெல்லாம் வைங்க. பணம் சேருவதை கண்டிப்பாக உங்களுடைய கண்களால் நீங்களே வந்து பார்க்க முடியும். இப்படி தை முதல் நாள் அன்று செய்யக்கூடிய முக்கியமான விஷயங்களை பற்றியெல்லாம் தெளிவாக இந்த பதிவின் மூலமாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க.
கூடவே இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அவங்களுக்கும் மறக்காம வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் பொங்கல் வைக்கக்கூடிய நாள் மற்றும் சரியான நேரம், வழிபாடு முறைகளை பற்றி எல்லாம் அடுத்தடுத்த பதிவுகளை நம்ம பார்க்கலாங்க. அந்த பதிவுகளை எல்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்காக நம்மளுடைய சேனலோட எப்போதுமே வந்து இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.